ஹே ஹலோ காய்ஸ், வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நானும் Vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நிறைய ஸ்ட்ரகிள் என்ன அப்படின்னா, வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போட முடியல. நான் வந்து குவைத்திலேருந்து இந்தியா வந்தேன், அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் பார்க்காதவங்க நம்ம சேனல் வீடியோஸ்லாம் இருக்கும், பாருங்கள். நான் குவைத்திலேருந்து இந்தியா கிளம்பும் பொழுது நான் போட்ட பிளான் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியா வந்துட்டோம் அப்படின்னா இந்தியாவில் நிறைய பிளேசஸ் இருக்குது, எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போடலாம். ஸோ டெய்லி ஒரு வீடியோ போட்டு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு கண்டென்ட் கொடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் இங்கே வந்த பிறகு அப்படியே தலைக்கீழாக மாறிட்டு, நான் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை வந்து கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு. இந்த வாழ்க்கை இப்படி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு, பட்டு நம்ம அங்கேருந்து இந்தியா வந்தோம் அப்படின்னா இந்த வாழ்க்கை பழைய மாதிரி கிடையாது. நம்ம சொந்த ஊர் தான் இருந்தாலும் இங்கேயும் நம்ம இருக்கிறதுக்கு நிறைய ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்ம இங்கே வரோம் அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனையில் போய் நம்ம மாட்டிக்கிட்டாலும் நம்ம மேலே ஒரு கேஸோ எதோ வச்சும் ஒரு ஃபைல் ஆகுனா நம்ம ரிட்டர்ன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு எல்லாத்துக்கும் நம்ம ஒதுங்கி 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 போகணும். அது மட்டும் இல்லை, அதே மாதிரி நம்ம வந்திருக்கிறது ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண இந்த ஒரு காரணத்தினால தான் என்னால் வீடியோஸே எடுக்க முடியல. நான் எடுக்கவும் இல்லை, ஏன்னா வந்திருக்கிறது ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதனால் வீடியோஸ் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன். நான் வந்து 2 மந்த் ஆகிடுச்சு. நாளைக்கு நான் கிளம்புறேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ இன்றைக்கி விட்டால் நாளைக்கு எடுக்க முடியாதுங்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ. நம்ம வந்து வெளிநாட்டுக்கு வாழ்க்கை வந்து கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கேயும் சேம் அதே கஷ்டம்தான். என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நம்மள்ட்ட அங்கே நிறைய காசு இருக்கும், சந்தோஷம் அப்படிங்கிறது கொஞ்சமாக இருக்கும். ஏன்னா வீட்டு ஃபேமிலி யாருமே இங்கே கூட இருக்க மாட்டாங்க. ஸோ அது ஒன்று. இதே இந்தியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஃபேமிலி எல்லோரும் கூட இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்கும். பட் கையில் காசு இருக்காது. சேம் சுச்சுவேஷன் தான் எனக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஊருக்கு வந்தால் வந்து ஒரு நல்லா செலவு பண்ணலாம், வரவங்க வந்து நிறைய காசு வச்சுருப்பாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு வராங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு 2 மாதம் இல்லை ஒரு மாதத்துக்கு செலவுக்குள்ள காசு தான் இருக்கும். அதுவும் நான் வந்த டைம் வந்து கரெக்டான அந்த ஃபங்க்ஷன் டைம், அதாவது ஈது டைமில் நான் வந்தேன். ஸோ அதில் ட்ரெஸ் பர்ச்சேஸ் அப்படி இப்படி இப்படி இப்படின்னு ஓடிடுச்சு. நான் வந்து மிச்சம் ஒரு மாதத்தை எப்படி ஓட்டினேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அப்புறமா கொஞ்சம் தெரிஞ்சவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் வாங்கி அதை வச்சு செலவு பண்ணி நான் டிக்கெட் போட்டு எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போது நான் இங்கே இருக்கிறது கடனாளியாக தான் இருக்கேன். ஸோ நான் திரும்பி இந்த கடன் அடைக்கிறதுக்கு வெளிநாடு போய் தான் ஆகணும். இந்த மாதிரி தான் வெளிநாட்டு வாழ்க்கையில் இருக்கிற நிறைய பேரோட வாழ்க்கை இதுதான். அதே மாதிரி நாளைக்கு நான் வந்து குவைத்துக்கு கிளம்புறேன். நான் ஃபஸ்ட் டைம் குவைத் போகும்போது இருந்த ஒரு கஷ்டம் ஃபீலிங், ஏன்னா ஃபேமிலியை மிஸ் பண்ணுறோம், ஒய்ஃபு புள்ள எல்லாரையும் மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு இது இருந்துச்சு. பட் ஆனால் இந்த டைம் எனக்கு அதை விட அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது கூட அந்த அளவுக்கு ஒரு மிஸ் பண்ணல. இந்த டைம் போகிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருக்குது. ரிட்டன் போகிறதுக்கு வந்து எனக்கு மனசே இல்லை. இருந்தாலும் நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. பைக் வாங்கியிருக்கேன், ஸோ அதுக்கு டியூ, இந்த மாதிரியான பல ஒரு இதை வந்து நான் வந்து இப்போ சுமந்துருக்கனால நான் திரும்பி Abroad போனால் மட்டும்தான் என்னால் அதை எல்லாத்தையும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு திரும்பி என்னால் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு வாழ்க்கைக்கு வர முடியும். அதுவும் இல்லாமல் வெளிநாட்டு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு வாழ்க்கையும் சரி, வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து உள்நாட்டு வாழ்க்கையும் சரி, ரெண்டுமே கஷ்டமாக தான் இருக்குது. இதே சொந்த ஊரில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வாழ்க்கை சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, சில பேருக்கு அப்படியே நார்மலாக போயிட்டுருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளிநாட்டுக்கு அப்படின்னு போகிறோம் அப்படின்னா போய் 2 வருஷத்தில் நான் சம்பாரித்து செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாருமே. பட் அதில் வந்து செட்டில் ஆகி காட்டுறது அப்படிங்கிறது எப்படியும் ஒரு 5 வருஷத்தில் ஒரு 5% தான் செட்டில் ஆகுறாங்க. மற்றபடி எல்லாருமே போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதே நிலமையில நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மைண்டில் ஏற்றி ஸோ இந்த டைம் போகிறேன். எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக குவைத்தை பற்றின அப்டேட்ஸ் அண்ட் then என்னோட குவைத் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற விளாக்ஸ் எல்லாமே நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்பேன். சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்டு என்னை மோட்டிவேட் பண்ணுற என்னோட ஹேட்டர்ஸ், அதுதான் அவங்க தான் என்னோட மோட்டிவேஷனு. ஸோ என்னோட வீடியோஸ்க்கு வந்து ஒருத்தர் ரெகுலராக கமெண்ட் பண்ணுவார். எல்லா வீடியோலையும் போய் பார்த்தா தெரியும். ஸோ இந்த வீடியோலையும் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் அந்த கமெண்ட் இருக்கும். ஸோ அவர் பண்ணுற கமெண்ட்டை தான் என்னை வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுவோம், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்கங்கிற மாதிரி எனக்கு பூஸ்ட் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யார் ஹேட்டர்ஸ் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் லவ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட க்ரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து நான் டேக் ஆஃப் பண்ணுறது எடுக்க முடிஞ்சிச்சுன்னா எடுக்கிறேன். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நான் குவைத்துக்கு போயிட்டே கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்தெந்த நாடு எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். ரொம்பவே ஒரு கஷ்டமாக இருக்குது ஃபேமிலியை விட்டு திரும்பி போக போகிறோம் அப்படிங்கிறது, இது எல்லாருக்குமே உள்ளது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.